Hi M P M families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my YouTube channel. நம்ம இப்போ ஒரு சுவையான பாம்பே சட்னி and நெய் தோசை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா and காஞ்ச மிளகாங்க. இஞ்சி ஒரு துண்டு திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காய பொடி and மஞ்சள் பொடி. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கு நம்ம ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுற எல்லா சமையலுமே சீரகம் ஆட் பண்ணிப்பேன். இது ஜீரண சக்திக்கு உதவும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் செஞ்சு முடிச்சலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தாங்க. இப்போது தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கடலை மாவு கரைசல் ரெண்டு ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. இல்லைன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். ஏன்னா இது கடலை மாவுன்றதால நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. இப்போ நல்லா கைவிடாமல் கலரி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கெட்டியாக ஆகிடுங்க அது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் ஒரு எலுமிச்சை பழம் கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு சுட்டு போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பட் நான் சேர்க்கலை. நீங்கள் வேணுன்னா எலுமிச்சை பழம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் போ போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா கடலை மாவு பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக தான். இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணுங்க, அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். பாருங்கள், எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வந்துடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிவிட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான், சூப்பரான பாம்பே சட்னி ரெடி. நெக்ஸ்ட் நம்ம நெய் தோசை தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கும் நீங்கள் தொட்டுக்கலாம். தென் நெய் தோசைக்காக ஊற்றுறேன். pudichiruntha like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், support பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு சூப்பரான கீ தோசையும் ரெடி. மணக்க மணக்க Bombay chutney and ghee dosa ready. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளான டிஷ்ஷு தான். pudichiruntha like பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன டிஷ்ஷு செய்யலாம்னு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.